அஞ்சு நிமிஷத்தில் குயிக்காக வைக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான நெல்லிக்காய் ரசத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு மிஞ்சி போனால் ஒரு ஏழு நிமிஷத்துக்குள்ளே டக்குன்னு பண்ணிடலாங்க. காய்ச்சல் ஜலதோஷம் வந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு ரசம் வச்சு சாப்பிடும்போது நமக்கு சளியெல்லாம் பறந்து போயிருங்க. வாங்க அதை குயிக்காக பண்ணிடலாம். இந்த ரசத்துக்கு வந்து ப்ரீ ப்ரிப்பரேஷனாக நம்ம ரெண்டு தக்காளி நறுக்கி வச்சுக்கணும், ரெண்டு நெல்லிக்காய். நீங்கள் எத்தனை பேருக்கு வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நெல்லிக்காவை கூட குறைச்சி, இப்போ ஒரு ஒரு நாலு பேருக்கு வைக்கிறீங்கன்னா ஒரு நா நாலு நெல்லிக்காய் போடுங்க. ஒரு மூணு பேருக்கு வைக்கிறீங்கன்னா ரெண்டு நெல்லிக்காய் போதும். மிக்சி ஜாரில் வந்து நெல்லிக்காயை நல்லா கட் பண்ணி அதில் இருக்கிற விதையை மட்டும் எடுத்துகிட்டு நெல்லிக்காயும் உரப்பு எவ்வளோ நீங்கள் நல்லா சாப்பிடுவீங்கன்னா ஒரு ரெண்டு மிளகா, இஞ்சி துண்டு ஒரு பெரிய துண்டு, இது மூணையும் சேர்த்து நல்லா அரைச்சிக்கணும். மருதாணி வச்சோம், அதை என் பொண்ணு காட்ட சொல்லி சொன்னால், அதனால தான் கையை ஆட்டி காட்டுறேன் நான். நறுக்கி வச்ச நெல்லிக்காய், இஞ்சி துண்டு, பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிடலாம். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி ஓரளவு குறை குறைப்பாக அரைச்சா போதும். இது கொஞ்சம் சரியாக அரைப்படலை, அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தண்ணி சேர்த்து திரும்பி நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இதில் புளியோ எக்ஸ்ட்ராவாக லெமனோ எதுவுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல. இந்த தக்காளி, இந்த போடுற ரெண்டு தக்காளியோட புளிப்பும் நெல்லிக்காயில் உள்ள புளிப்பு துவர்ப்பு, இதுதான் இந்த ரசம் உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கடாய் சூடாயிடுச்சு. இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் கடலை எண்ணெய் விட்டுருக்கேன் நான். இதில் தாளிக்கிறதுக்கு வந்து கடுகும் ஜீரகம் மட்டும்தான் நான் சேர்க்க போகிறேன். இந்த கடுகும் ஜீரகமும் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு அஞ்சாறு பூண்டு, உங்களுக்கு பூண்டு நிறைய பிடிக்குன்னா நீங்கள் நிறைய போட்டுக்கோங்க. நான் ஒரு அஞ்சாறு பூண்டை தட்டி வச்சுருக்கேன் நான். கொஞ்சம் தோலோடு தான் நான் போட்டிருக்கேன் நான். தோலை எடுத்துட்டும் போடலாம், அது ஆப்ஷனல் தான், அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் பூண்டை சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா இதை கலந்து விடுங்க. நல்லா வதங்கி அது ப கொஞ்சம் நேரம் மாறும். அந்த சமயத்தில் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் சேர்த்துட்டு நாம் ஒரு ரெண்டு தக்காளி நறுக்கி வச்சோம் குட்டி குட்டியாக, அதையும் இதில் சேர்த்து நல்லா குழையிற அளவுக்கு நல்லா வதக்கி விடணும்.
இது ஒன்றா நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடியை இதில் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கலாம். இது நல்லா எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு ஒரு ஒரு நிமிஷம் இதை வந்து ஒரு மூடி போட்டு கொஞ்சம் இந்த தக்காளி கொஞ்சம் வேகிற வரைக்கும் ஒரு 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 நிமிஷம் நல்லா மூடி போட்டு மூ வேக வைப்போம். ஒரு இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இது கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு. இதில் வந்து நம்ம அரைச்சி வச்ச விழுதையும் இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இது நல்லா ஒன்று போல் எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுட்டு ரெண்டு கப்பு அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா சேர்த்து ஒன்று போல் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதி வரணும். ஒரு கொதி நல்லா வந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. நான் முதல்ல கொத்தமல்லி தூவிட்டேன். நான்
இன்னும் நல்லா வாசனையாக இருக்கணும்னா இப்போ கொதிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து பெருங்காயம் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோன்னா ரொம்ப டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும், வாசனையும் பிரமாதமாக இருக்கும். நான் கொத்தமல்லியோட சே கருவேப்பிலையை போட மறந்துட்டேன். நான் இறக்கி வச்சு கொஞ்சம் நேரம் கழித்து தான் நான் கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டேன். ஆனால் நீங்கள் வந்து இந்த கொத்தமல்லியோட கருவேப்பிலையும் கிள்ளி போட்டிங்கன்னா வாசனை இன்னும் அட்டகாசமாக இருக்கும். நான் வீடியோவில் காமிக்க மறந்துட்டேன்.
இது ஒரு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணி மூடி போட்டு பத்து நிமிஷம் கழித்து நீங்கள் சர்வ் பண்ணலாம். சூப்பரான நெல்லிக்காய் ரசம் ரெடி ஆயிரும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நந்தினிஸ் பேண்ட்ரியை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.